பழனி - ஈரோடு புதிய ரயில்பாதை திட்டத்திற்கு 1000 ரூபாய் ஒதுக்கீடு செய்த மத்திய அரசை கண்டித்து பழனியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து ஈரோடு வரையிலான புதிய ரயில்பாதை அமைக்கும் திட்டமானது பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இந்த திட்டத்திற்காக ரயில்பாதை அமையும் பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக கடந்த ஆண்டு மத்திய அரசு 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மத்திய அரசு ஈரோடு-பழனி ரயில்பாதை திட்டத்திற்கு 1000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்தது. இதனையடுத்து பழனி-ஈரோடு திட்டத்தை செயல்படுத்த முடியாத அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சக்திதானந்தம் பங்கேற்று பேசினார். அப்பொழுது அவர், இந்துக்களின் பாதுகாவலன் என்று தன்னை காட்டிக்கொள்ளும் பாஜக இந்துக்கள் அதிகளவில் வந்து செல்லும் பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நலனுக்காக 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் எதுவுமே செய்யவில்லை என்றும், அதன் ஒரு பகுதியாக பழனி-ஈரோடு ரயில்பாதை திட்டத்திற்கான நிதியை 1000 ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதை உறுதிப்படுத்தியுள்ளது என்றும், எனவே இந்த ஆண்டை பழனி-ஈரோடு ரயில்பாதை திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்து திட்டப்பணிகள் துவங்க வேண்டுமென தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பழனி நகரமன்ற துணைத் தலைவர் கந்தசாமி, வழக்கறிஞர் ராஜமாணிக்கம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செங்கொடிக்கு, செங்கொடிக்கு.
ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய குழுவினுடைய செயலாளர் அன்பு தோழர் செல்வராஜ் அவர்களே, இந்த இயக்கத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.